delhi யில் சமீபத்தில் ஏற்பட்ட கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நாட்டை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் குறைந்தது 13 பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளனர். செங்கோட்டை அருகே சுபாஷ் மார்க் பகுதியில் திங்கட்கிழமை மாலை மெதுவாக சென்ற ஹூண்டாய் i20 காரில் திடீரென ஏற்பட்ட வெடிப்பு நகரம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத செயல் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த வழக்கின் விசாரணையை தேசிய புலனாய்வு முகமைக்கு ஒப்படைத்துள்ளார். செவ்வாய்க்கிழமை தனது இல்லத்தில் நடைபெற்ற உயர்மட்ட பாதுகாப்பு ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய அவர் NIA அதிகாரிகளுக்கு விரைவான, ஆழமான, ஒருங்கிணைந்த விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு குற்றவாளியையும் வேட்டையாடி பிடிக்குமாறு வலியுறுத்தினார். குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் அவர்கள் நாட்டின் பாதுகாப்பு முகமைகளின் முழு கோபத்தையும் எதிர்கொள்வார்கள் என அமித்ஷா கடுமையாக எச்சரித்தார். அதோடு தடயவியல் அறிவியல் ஆய்வகத்திற்கும் முக்கியமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. வெடிப்பு நடந்த இடத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட மாதிரிகள், எரிந்த வாகன பொருட்கள் மற்றும் உடல்களிலிருந்து பெறப்பட்ட சான்றுகள் அனைத்தையும் உடனடியாக ஆய்வு செய்து வெடிபொருளின் தன்மை மற்றும் அதில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை விரைவாக கண்டறியுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகள் NIA நடத்தும் விசாரணைக்கு முக்கிய ஆதாரங்களாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் தன்மை, வெடிபொருள் வலிமை மற்றும் குற்றவாளிகளின் நோக்கம் ஆகியவற்றை தீர்மானிக்க பல மத்திய மற்றும் மாநில புலனாய்வு முகமைகள் இணைந்து பணியாற்றி வருகின்றன. ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்ற சாத்தியம் அதிகம் உள்ளதாக நம்பப்படுகிறது. சம்பவம் நடந்த இடம் தற்பொழுது முழுமையாக பாதுகாப்பு வலயத்துக்குள் வைக்கப்பட்டுள்ளதுடன் delhi காவல்துறை மற்றும் NIA அதிகாரிகள் இணைந்து தடயங்களை சேகரித்து வருகின்றனர். மத்திய உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் கூறுவதன்படி இந்த சம்பவம் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பை சோதனை செய்யும் ஒரு முயற்சியாக இருக்கலாம். இதனால் எந்த குற்றவாளியும் தப்ப முடியாது, அவர்களை ஒருவொருவராக வேட்டையாடி பிடிப்போம் என அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்த கருத்து மத்திய அரசின் பயங்கரவாதத்துக்கு எதிரான ஜீரோ டோலரன்ஸ் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகிறது. கார் குண்டுவெடிப்பு வழக்கில் தற்பொழுது NIA விசாரணை குழு வேகத்தில் நடைபெற்று வருகிறது. வெடிப்பின் பின்னால் உள்ள சதி, நிதி ஆதாரங்கள், குற்றவாளிகளின் தொடர்புகள் குறித்து விரிவான அறிக்கை விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.